ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக போட் நெக் வந்து எப்படி கட் பண்ணுறது, பேக்கில் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து தையலுக்கு மடித்து தைக்க தேவையான அளவு இடம் விட்டுட்டேன். ப்ளவுஸோட ஹைட்டு பதினாலு இன்ச்சு, அது கூட சேர்த்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கலாம். பதினாலரை இன்ச்சு உயரம் வச்சுருக்கோம். ஷோல்டர் ஆறரை இன்ச்சு வச்சுருக்கோம். ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக நம்ம வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து கழுத்தோட அகலம் கொடுத்துக்கலாங்க. கழுத்தோட அகலம் மூன்றரை இன்ச்சு, மீதி மூணு இன்ச்சு வந்து தையலுக்கு போக ஆம்ஹோலுக்கு ஆம்ஹோல் தையலுக்கு போக பேலன்ஸ் வந்து ரெடி அளவாக இருக்கும். நெக்கோட ஷோல்டர் ரெடி அளவாக இருக்கும். இப்போ நெக்கோட ஹைட்டு பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு தான் நான் வச்சுருக்கேன். மூணு இன்ச்சு வந்து அந்த அளவு ப்ளவுஸில் இருந்தது. ஸோ நான் மூணு இன்ச்சு வச்சு லைட்டாக ஒரு ஒரு இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச் அளவுக்கு கர்வ் கொடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் உயரம் அதே மாதிரி ஆறரை இன்ச்சு தான் நம்ம வச்சுருக்கோம். இது போட் நெக் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு ஆம்ஹோலில் வந்து ஏழு இன்ச்சு கூட வச்சுக்கலாங்க. ஒன்பது இன்ச்சு ஜஸ்ட் ஒன் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். கீழேயும் அதே அளவு ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் இருக்குங்க. ஈஸியாக எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது, சுடிதார் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, குழந்தைங்களோட ஃப்ராகெல்லாம் எப்படி ஈஸியான மெத்தடில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். டெய்லரிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டர்லாம் எப்படி நம்ம மாற்றுறது, கைடெல்லாம் எப்படி மாற்றுறது, நீடில் எப்படி மாற்றுறது, டென்ஷன்லாம் எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மொபைல் மூலியமாக டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சைடில் மேலே இந்த ஹாம்ஹோல்லேருந்து இடுப்பு வரைக்கும் சைடில் ஒன்றரை இன்ச்சு கிளாத்து எக்ஸ்ட்ரா விடுறது வரைக்கும் அப்படியே லைன் பண்ணிக்கலாம். நம்ம மேலே மூணு இன்ச்சு நெக்கோட ஹைட்டு கொடுத்து போட் நெக் வந்து ட்ரா பண்ணோம். அதுலேருந்து அப்படியே சென்ட்ரு பாகமாக எடுத்துக்கோங்க. போட் நெக்கோட சென்ட்ரு பாகத்தில் இப்போ நம்ம ட்ரா பண்ண போகிறோம். கீழேருந்து மேல் நோக்கி ஒரு அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே நம்ம போட் நெக் ட்ரா பண்ணோம்ல, அதோட சென்ட்ரு பகுதியிலேருந்து கிராஸாக ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி லைன் பண்ணிக்கிறேன். இதிலேருந்து அப்படியே நம்ம அந்த ஒரு திலகம் ஷேஃபுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. வளைவாக கொடுத்து நான் வந்து இதில் ஒரு சின்னதாக கீழே ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி ட்ரா பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் லைட்டாக மட்டும் ஒரு ஷார்ப்னஸ் கொடுத்து பெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ட்ரா பண்ண அந்த அளவுகளை அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து லைனிங் கிளாத் கட் பண்ணுறேன். இதை அப்படியே நம்ம மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வருங்க. நிறைய ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கூட நான் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்குற எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.